புதுக்கோட்டையில் SFS தனியார் பள்ளியின் சார்பில் உலக நெகிழி ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு தொடர் மாரத்தான் ஓட்டமானது நடைபெற்றது. இந்த மாரத்தான் ஓட்டத்தில் நெகிழி பைகளை பயன்படுத்தக்கூடாது, நெகிழி பைகளை பயன்படுத்துவதால் என்னென்ன தீங்குகள் ஏற்படுகிறது என்பது குறித்து மாணவர்கள் முழக்கங்களை எழுப்பி தொடர் ஜோதியை கையில் ஏந்தியவாறு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இன்று உலக நெகிழி ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டையில் உள்ள SFS தனியார் பள்ளியின் சார்பில் பள்ளி மாணவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட தொடர் ஓட்டமானது நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு தொடர் ஓட்டத்தில் நெகிழி பையை பயன்படுத்தக்கூடாது, நெகிழி பயன்படுத்துவதால் என்னென்ன நோய்கள் ஏற்படுகிறது, தமிழக அரசு கொண்டு வந்துள்ள மஞ்சள் பையை பயன்படுத்த வேண்டும் என மாணவர்கள் ஆசிரியர்களுடன் சேர்ந்து கையில் தீப ஒளியை ஏந்தியவாறு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த மாரத்தான் ஓட்டமானது மார்த்தாண்டபுரத்தில் உள்ள திரு இருதய ஆண்டவர் ஆலயத்திலிருந்து இந்த தொடர் ஓட்டம் அண்ணா சிலை, பழைய பேருந்து நிலையம், TVS வழியாக SFS பள்ளியை சென்றடைந்தது. இதனை இருதய ஆண்டவர் ஆலயத்தின் பங்குத்தந்தை சவரிநாயகம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த தொடர் ஓட்டத்தில் பொதுமக்களிடம் நெகிழிப்பையை பயன்படுத்தக்கூடாது என்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் முழக்கங்களை எழுப்பியவாறு மாணவர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் சிறப்பு அழைப்பாளராக நகர காவல் துணை கண்காணிப்பாளர் ராகவி கலந்து கொண்டு நெகிழி பையின் பாதிப்பை குறித்தும் அதன் தீமைகள் குறித்தும் மாணவர்களிடையே உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது என விழிப்புணர்வு நாடகமும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது பள்ளியின் முதல்வர் ஃபாதர் ததயூஸ் தலைமையில் நடைபெற்றது. மேலும் பள்ளி முதல்வர் தார்சியூஸ், பள்ளியின் பொருளாளர் ஆண்டனிராஜ் மற்றும் ஆசிரியர்கள் இதற்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.